சாய்பாபா ஹிந்து கடவுளா முஸ்லீம் கடவுளா? சாய்பாபாங்கிறவங்க யாரு? ஏன் எல்லாரும் இந்த அளவுக்கு அவங்கள வழிபடுறாங்க? ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி சாய்பாபா பற்றி அவ்வளோ யாருக்கும் தெரியாது. ஆனால் இப்போ வீட்டில் ஒருத்தவங்களாவது சாய்பாபா பக்தராக இருக்காங்க. அதுக்கான காரணம் தான் என்ன? சாய்பாபாவோட வரலாறு தான் என்ன? சாய்பாபாவை பற்றின முழு வரலாற்றையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் bommiremo சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா bommiremo சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்கன்னா தான் இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் உங்களை வந்து சேரும். ஹலோ எவ்ரிஒன், சாய்பாபா சிவபக்தரான இந்து தம்பதியினருக்கு மூணாவது மகனாக பிறக்கிறாங்க. சாய்பாபாவோட பூர்வீகம் மகாராஷ்டிரா அப்படின்னு எல்லாராலையும் நம்பப்படுது. சாய்பாபா கரெக்டாக இந்த வருஷம்தான் பிறந்தாங்க அப்படின்னு யாராட்டையும் சொல்ல முடியல. ஆனால் 1838ஆம் ஆண்டு தான் சாய்பாபா பிறந்ததா எல்லாராலையும் நம்பப்படுது. சாய்பாபா பிறந்தது என்னமோ ஒரு ஹிந்து குடும்பமாக இருந்தாலும் சாய்பாபா வளர்றது ஒரு முஸ்லீம் குடும்பத்தில் தான். சாய்பாபாவோட வளர்ப்பு தந்தை இறந்த பிறகு சாய்பாபா ஒரு ஆசிரமத்தில் விடப்படுறாங்க. அந்த ஆசிரமத்தோட குரு சாய்பாபாவை ஒரு தெய்வீக குழந்தையாக தான் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் சாய்பாபா தன்னோட 16வது வயசுல சீரடிக்கு வராங்க. அங்கே ஒரு வேப்ப மரத்தடியில் உட்காந்து தியானம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, யார் கூடயும் பேசாமல். அது ஒரு இந்துக்கள் நிறைந்த தெரு. ஆனால் சாய்பாபா பார்க்குறதுக்கு ஒரு முஸ்லீம் தோற்றத்தில் இருக்காங்க. யார் கூடயும் பேசாமல் தனிமையில் உட்காந்து தியானம் பண்ணிகிட்டு இருந்ததால் சாய்பாபாவை பைத்தியம்னு நினச்சி நிறைய பேர் கல்லால் அடிச்சிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் சாய்பாபா அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. பல வருஷம் எங்கே போனாங்க, என்ன பண்ணாங்கங்கிற விவரம் யாருக்குமே தெரியலை. பல வருஷம் கழித்து திரும்பவும் சாய்பாபா அதே ஷீரடிக்கு வராங்க. அதே வேப்ப மரத்தடியில் உட்காந்து மறுபடியும் தியானம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சில பேர் சாய்பாபா கூட பேச ஆரம்பிக்கிறாங்க. சாய்பாபாவோட அறிவுரை பல பேருக்கு பிடிச்சிருந்தது. சாய்பாபா சொல்கிறது பல பேருக்கு அப்படியே நடந்துச்சு. சாய்பாபா அங்கே இருக்கிற ஒரு மசூதியில் தான் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அந்த மசூதிக்கு துவாரகாமி அப்படின்னு பேரும் வைக்கப்படுது. கொஞ்சம் கொஞ்சமாக சில பேர் சாய்பாபாவை வந்து பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. சாய்பாபாவோட அறிவுரையை கேட்கறதுக்காகவும் சாய்பாபாவோட அருளை பெறுறதுக்காகவும் பல செல்வந்தர்களும் சாய்பாபாவை வந்து பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. சாய்பாபாவுக்கு என்னதான் செல்வந்தர்கள் பல செல்வங்களை அள்ளி கொடுத்தாலும் அதில் கொஞ்சம் கூட தனக்குன்னு எடுத்துக்காம எல்லாத்தையும் கஷ்டப்படுற ஏழைங்களுக்கே அள்ளி கொடுத்துருவாங்களாம் சாய்பாபா. சாய்பாபா இறக்குறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் இந்த தேதியில இறந்துடுவேன், என்னை காப்பாற்ற யாரும் முயற்சிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். சாய்பாபா 1918ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி இறந்துடுறாங்க. சாய்பாபாவோட ஒரிஜினல் ஃபோட்டோகிராஃபியை நம்மளால் இங்கே பார்க்க முடியுது. சாய்பாபா ஃபோட்டோகிராஃபியில் வந்த காலகட்டத்தில் தான் வாழ்ந்திருக்காங்க. சாய்பாபா கிட்டத்தட்ட ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி தான் வாழ்ந்திருக்காங்க. இது ஒரு ஆச்சரியமூற்ற ஒன்றா தான் இருக்குது எல்லாருக்கும். இந்து முஸ்லீம் அப்படின்னு வேறுபாடு இல்லாமல் எல்லாரும் சாய்பாபா கும்பிட்றதை இங்கே நம்மளால் பார்க்க முடியுது. எது வந்தாலும் துணிந்து நின்று போராடு, எல்லாம் நன்மைக்கே என நம்பு, உன்னோடு நான் இருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் bommiremo சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.